கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 70,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நுகு அணையிலிருந்தும் வினாடிக்கு 7,500 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. காவிரியில் 78,000 கனஅடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், விவரங்கள்.
கர்நாடக மாநிலத்தில் குறிப்பாக கபினி, KRS, நுகு ஆகிய அணைகளில் இருந்து நீர் வெளியேற்றத்தின் அளவு தற்பொழுது 78,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. நேற்று மதியம் முதல் நீர் வெளியேற்றத்தின் அளவு 75,000 கன அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது கபினி அணையிலிருந்து 70,000 கன அடி நீரும், நுகு அணையிலிருந்து 7,500 கன அடி நீரும், KRS அணையிலிருந்து 500 கன அடி நீர் என ஒட்டுமொத்தமாக 78,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கனமழை பெய்து வரும் காரணத்தினால் நீர் வெளியேற்றத்தின் அளவு அதிகரித்திருக்கிறது. அதிகப்படியான நீர் வெளியேற்றம் காரணத்தினால் தாழ்வான பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.